Voice of Tamil 24.
உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு தினமும் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் உலக நாடுகளிலிருந்து வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் திருப்பதியில் வழங்கப்படும் பிரசாத லட்டில் விலங்குகளின் கொழுப்பு கலப்பதாக எழுந்துள்ள சர்ச்சை தேசிய அளவில் பெரும் பரபரப்பையும் பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது, ஜெகன்மோகன் ரெட்டி கடந்த 5 ஆண்டுகால ஆட்சியில் திருமலையின் புனிதத்தை கெடுத்துவிட்டார். திருமலை லட்டு தயாரிப்பில் இயற்கையாகவே சுத்தமான நெய் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் முந்தைய அரசும் டிடிடியின் ஆட்சிக்குழுவும் லட்டுவின் தரத்தை பற்றி கவலைப்படவில்லை. அது தங்களின் சொந்த தொழில் என்பது போல் நடந்து கொண்டனர். புனிதமான திருமலை லட்டில் நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியும் மாசுபடுத்தியுள்ளனர் என பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார். இது திருப்பதி பக்தர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த குற்றச்சாட்டை திட்டவட்டமாக மறுத்த YSR Congress கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினரும் திருப்பதி தேவஸ்தானத்தின் முன்னாள் தலைவருமான YV Subbareddy, அரசியல் ஆதாயத்திற்காக சந்திரபாபு நாயுடு எந்த அளவுக்கும் பொய் சொல்வார் என்பதற்கு இதுவே ஒரு உதாரணமாகும் என்று கூறியுள்ளார். இந்நிலையில் தெலுங்கு தேச கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளர் அனம் வெங்கடரமண ரெட்டி லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யை குஜராத்தில் உள்ள தேசிய கால்நடை ஆராய்ச்சி ஆய்வகத்துக்கு அனுப்பி அங்கிருந்து கிடைக்கப்பெற்ற ஆய்வறிக்கையை ஊடகங்களுக்கு வெளியிட்டார். அதில் லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் பன்றி மற்றும் மாட்டுக் கொழுப்பும் மீன் எண்ணெய், சோயாபீன், சூரியகாந்தி கலந்திருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் பாமாயில் கலந்திருப்பதும் உறுதியானது. இது தொடர்பாக இயக்குநர் மோகன்ஜி வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், திருப்பதி லட்டு எப்படி மனசாட்சி துளி கூட இல்லாம இத்தனை கோடி மக்கள் நம்பிக்கையில் விளையாடி இருக்கீங்க? வைணவ முத்திரை வாங்கியவர்கள் எத்தனை லட்சம் பேர் புனிதமாக வாழ்ந்து வருகிறார்கள். கொடூரமான தண்டனை வழங்க வேண்டும் இதை செய்த கொடிய மிருகங்களுக்கு. இந்துக்கள் என்றால் இளிச்சவாயர்களா என காட்டமாக பதிவிட்டுள்ளார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.